வணக்கம், நான் மீண்டும் சுதர்ஷன். நான் வசிக்கும் இடமாவது திருவொற்றியூர். இன்றைக்கு 21ஆம் தேதி ஆகஸ்ட் 21, 2025, இன்றைக்கு வியாழக்கிழமை. அன்று நானும் எங்கள் அம்மா எங்கள் அப்பா கடற்கரை பகுதிக்கு வந்துள்ளேன். அதுவும் அண்ணா சாலை மெரினா கடற்கரை உள்ளிட்ட இடத்தில் வந்துள்ளேன். இன்றைக்கு இந்த காணொலியில் எனது மகிழ்ச்சியான தருணத்தை இப்பொழுது பதிவிடப் போகிறேன். இப்பொழுது எனது சந்தோஷமான சூழலை நான் மற்ற சனியங்களுக்கு பதிவே செய்ய மாட்டேன். எனது சுய உணர்ச்சிக்காக எல்லா தெய்வங்களுக்கும், எல்லா மதிப்பிற்குரிய தெய்வங்களுக்கும், மாதா மங்கையர்க்கரசிகளும் அன்னைகளும் எல்லா பரிசுத்த கங்கைகளுக்காகவும் எல்லா தெய்வங்களுக்காகவும் நான் இப்பொழுது இங்கே எனது உள்நோக்க எனது உள்ளிருந்து ஆழ மனதிலிருந்து வரும் மகிழ்ச்சியை நான் இவர்களுக்கு எனது விருப்பமான எல்லா பறவைகளும் எல்லா மிருக ஜீவங்களுக்கும் இவர்களுக்கு மட்டும்தான் நான் உரிமை. மற்ற ரோட்டில் போகிற கஞ்சா பிசினாரிகளுக்கு அதுங்களுக்கு எங்களை பார்க்கறதுக்கு அங்கே எங்கள் சிம்மக்களுக்கு கூட அதுக்காக கிடையாது. நான் முழுக்க முழுக்க இந்த வாய்ப்பேச முறையாக கருணை நற்கருணையுள்ள பட்சிகளுக்கும் எல்லா பறவைகளுக்கும் எனது முழு ஆதரவை தெரிவிக்கிறேன். இயற்கை வளத்தை போற்றக்கூடிய எல்லா பறவைகளுக்கும் ஜெய், எல்லா மிருக ஜீவங்களுக்கும் ஜெய். சபர் வருஷம் சபரி.
விஸ்வாவசு வருஷம் தமிழ் மாதப்படி ஆவணி பிறந்து ஆவணி 1 கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று ஸ்ரீ கணபதி கற்பக கணபதி சித்தி கணபதி சிந்தாமணி கணபதி பாசபாணி விநாயகர் சுவாமி கோணிராஜ விநாயகர் சுவாமி சிப்ரபிரசாத விநாயகர் சுவாமி கேஹரி விநாயகர் சுவாமி அபயக விநாயகர் மோட்ச விநாயகர் சுவாமி கற்பக செல்வ விநாயகர் சுவாமி கற்பக மூலமே ஆதி மூலமே யுகக கஜானந்தனே ஸ்ரீ கணபதி பாப்பா ஏககங் ஏகரங் கயானங் சார் புஜகாரி. எல்லா சனி பகவானுக்கு ஸ்ரீ சனி பகவானுக்கு உகந்த எல்லா காகங்களும் வட்டமிட்டு என்னை வரவேற்கின்றன. இவர்களின் உள்ளம் பால் போன்ற உள்ளம் பஞ்சு பஞ்சு பொருளினால் அவர்கள் இன்றைக்கான முக்கிய கருத்தை நான் இப்பொழுது வீடியோ எனது மனதை எனது உள் மனதையும் எனது உள்ளிந்திரியங்களின் சக்தியையும் உள்ளிந்திரியங்களின் அவயவங்களின் செயற்பாடுகளை இயக்கும். எங்களது ஆன்மாவையும் எங்களது சரீரத்திலிருந்து விலகி அகத்தில் ஸ்ரீ அகஸ்தியர் மாமுனிவரின் அருள் பெற்று அகத்தின் உள்ளத்தை எங்ககம் திருவருட்பிரகாச வள்ளலார் தென்னாடுடைய சிவபெருமாள் போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவன் எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்னும் நாளைய தினம் வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் விசாகம். உத்திரட்டாதி புனர்பூசம் நேற்றைய சந்திராஷ்டமம். இன்றைக்கு சூலம் வியாழக்கிழமை என்பதால் சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். பரிகாரம் தைலம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை சூலம் கிழக்கு. சூலம் கிழக்கு, பரிகாரம் கயிறு. நாளைக்கு வெள்ளிக்கிழமை என்பதால் மேற்கு வெள்ளம் சூலம் பரிகாரமாக அமையும். நாளான்றைக்கு சனிக்கிழமை அமாவாசை திதி. நாளைய தினம் அமாவாசை வருகிறதால் அன்றைக்கு ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி. அன்றைய தினம் சந்திராஷ்டமம் சதயம் சதயத்தில் உள்ளது. ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி கடந்த சனிக்கிழமை வெகு விமரிசையாக உலகெங்கும் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஸ்ரீ கிருஷ்ணர் நம்மூலர் எம்பெருமாள் பரமசிவர். ஓம் ஓம் ஐம் க்ளீம் க்ளீம் சாமுண்டாய வித்மஹே பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் க்ளீம் சாமுண்டாய பட் வித்மஹே ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் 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 சாமுண்டாய வித்மஹே பட் ஸ்வாஹா. உங்க சமுத்திரத்தில் இகோ தெரிகிற சமுத்திரம் மேற்கு கிழக்கு. மேற்கு இகோ தெரிகிற சமுத்திரம் எங்களது கிழக்கை நோக்கி, கிழக்கு திசையை நோக்கி அமைந்திருக்கிறது. கிழக்கு என்றால் எல்லா தெய்வங்களுக்கும் உகந்த திசை.
திதி நாளைய திதிக்கு வயம் இன்றைக்கு நேற்றைய தினம் பிரதோஷம். இன்றைக்கு மகா சிவராத்திரி அல்ல, மாக சிவராத்திரி. இன்னும் மாக சிவராத்திரி முழுவதும் 38:25 நிமிடமும் அதிலிருந்து 13:05 நிமிடம் வினாடி முழுவதும் 13 நிமிடம் 13 நிமிடம் 5 வினாடி முழுவதும் 56 நிமிடம் 56 நிமிடம் 43 வினாடியிலிருந்து பூரம் நட்சத்திரம் தொடங்கும். பூரம் எல்லா அம்மன் சக்தி, பெண் சக்தி தெய்வங்களுக்கு உகந்த நட்சத்திரம் பூரம். எப்படி பூகன் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி, முருகர், கார்த்திகேயா, காமகதிவேலருக்கு தெய்வத்தின் ஆறுமுகம் பெற்ற தெய்வத்திற்கு பிறந்த நட்சத்திரமோ அதே போல பூரத்தில் அம்மன் பிறந்துள்ளார். ஏன் கூறுகிறேன் என்றால் சந்திராஷ்டமம் இன்றைய தமிழ் பஞ்சாங்கத்தில் இன்றைய நாளைக்கு ஆன திதி, இன்றைய நாளைக்கான நேர அளவு, கால அளவு ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் இன்றைய பஞ்சாங்கத்தில் இடம் பிடித்துள்ளது. கடக லக்னம் ஆடி மாதம் என்றால் ஆவணி பிறந்துள்ளது. ஆதலால் சிம்ம லக்னம். இன்றைக்கு சிம்ம லக்னம். சிம்ம லக்னம் ஐந்தாம் நாள். இன்றைக்கு சிம்ம லக்னம் ஐந்தாம் நாள். ஓம் ஓம் ஆத்மா ராமா ஆத்மா ராமா ஆனந்த ரமண அச்சுதம் கேசவம் ஹரிநாராயண ஆத்மா ராமா ஆனந்த ரமண பரந்தாமா பரமதயால தீனபந்து தீனதயால. ஓம் ஸ்ரீ சத்குரு சச்சிதானந்த ஸ்ரீ சாய் ராம் பிரபு மகாராஜ் கி ஜெய். ஓம் ஸ்ரீ சத்குரு சச்சிதானந்த ஸ்ரீ சாய் ராம் மகாராஜ் கி ஜெய். அமாவாசை திதி அங்காளியானந்தமாக ஆக அங்காளியானந்தமாக ஆக சூலமெடுத்து சீறி வாரி எழும் வெள்ளி பிரம்பெடுத்து ஆக ஆக்ரோஷத்துடன் ஆக அங்காளி ஸ்ரீ ஆனந்தம் ஆக ஆக. ஏன் இந்த வரிகளை கூறுகிறேன்? இப்பொழுது இன்றைக்கு சர்வ அமாவாசை. நாளை தினம் இன்றைய ராத்திரி இன்றைய இரவு ஏறக்குறைய 11 மணி அளவில் 11 மணி 35 நேரத்தில் தொடங்க உள்ளது. இந்த மாதத்திற்கான அமாவாசை ஆவணி மாதம். ஆவணி மாதம் என்றால் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி ஆனது எப்பொழுதும் ஆடி மாதத்தில் வரும் ஆடி ஆனி ஆடி ஆவணி என்கிற முகூர்த்தத்தில் வரும் ஆவணி ஆடி கடைசி வாரத்தில் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி, ஸ்ரீ கிருஷ்ண கோபாலர் பிறந்த நன்னாள் ரோஹிணி நட்சத்திரத்தில். ரோஹிணி ரோஹிணி நட்சத்திரத்தில் அஷ்டமி திதி ரோஹிணி நட்சத்திரம் ஸ்ரீ கிருஷ்ண பகவானுக்கு உகந்த ராசி. மனுஷ சிக்கு ஒழிஞ்சு போகும். மனுஷ கங்கன் குங்கமாக வெட்டி நான் கரண பள்ளிகளாக கெட்ட மனுஷ கக்கிரியங்களை வெட்டி கூறு கூறாக மனுஷ பொறிச்சு மனுஷ கொள்ளைக்காரிகளை பொறிச்சு மனுஷ எலும்பை விரா எலும்பை முறிச்சு நான் எனது இஷ்டமான தெய்வங்களின் வரவுகளான தெய்வ அம்சங்கள் பெற்ற எனது ஊருக்கு நண்பர்கள், எல்லா நண்பர்களாகி எல்லா பறவைகளுக்கும் சாந்த குணமுள்ள எல்லா பறவைகளுக்கும் மிருக ஜீவங்களுக்குமே தருவேன். ஏனென்றால் நான் தான் இந்த பூமியை பரிகரிக்கிற இறைவன், நானே சிவபெருமான், நானே சக்தியும் என்று பகவான் ஸ்ரீ சிவபெருமானும் கம்பரியாகிய ஸ்ரீ ஸ்ரீ துர்க்கையம்மன் அவர்களுக்கு உகந்த மாதம் இன்னும் சில 2 மாதத்திலேயே தொடங்கி இன்னும் சில 2 மாதத்தில் நிறைவு பெறுகிறது. இந்த வருஷம் எல்லாம் வித்தியாசமாக இருக்கிறது. ஏனென்றால் அக்டோபர் வருகிற அக்டோபர் 1ஆம் தேதி ஆயுத பூஜை, ஸ்ரீ சரஸ்வதி பூஜை என்று அழைக்கப்படும் பூஜை. அங்குதான் ஸ்ரீ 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 கஜலட்சுமி ஸ்ரீ ஆயுதங்களை பாதுகாக்கும் ஸ்ரீ நவதுர்க்கையம்மன் எனது இன்னுயிரை பாதுகாக்கும் பகைஞர் மனுஷ பேய் பிசாசுகளிடமிருந்து என்னை பாதுகாக்கும் மகிஷாசுர மர்தினியாக வருகிறார். இதோ அலைகளில் சீறியாடி எழுந்து வருகிறார். ஆவணி மாதம் சுக்லபட்சத்தில் ஸ்ரீ விநாயகர் சுவாமி பிறந்துள்ளார்.
ஆனி ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம். ஆடி என்றால் மழை வருஷிக்கக்கூடிய மழை. குறிஞ்சி தேசங்களிலும் முல்லை தேசங்களிலும் ஐந்திணை. குறிஞ்சி, முல்லை, மதுரம். மதுரத்தில் வயல்வெளிகளில் நீர்ப்பாய்ச்சலானது குறிஞ்சி இத்தேசங்களில் மழை பெய்தால் மட்டுமே. அதுவும் கார்த்திகை மாதம், ஐப்பசி மாதம் மழை மாதங்களுக்கு உகந்த மாதம். கார்மேகம் கார்குழல் மன்னா மாமணி வண்ணா கார்குழல் கார்குழல் மன்னா. ஓம் ஸ்ரீ லட்சுமி விநாயகர் சுவாமி. ஆவணி மாதம் என்றாலே ஸ்ரீ கோகுடைய செவியர் விகை ஏறியோர் கூவை மதிசூடி காருடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்ளன் ஏருடைய மலரால் உம்மை நாடினேன் கேட்க அருள் செய்க. கோகுலத்தில் பசுக்களெல்லாம் கோபால நாமத்தை பேரை சொன்னால் நாலு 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 பறை பால் கறக்குது. ஸ்ரீ கிருஷ்ணாரி ஹரி ஹரி ராமாரி ஹரி கிருஷ்ணாரி ஹரி ஹரி ராமா ஹரி ஹரி கிருஷ்ணாரி. கோகுலத்தில் பசுக்களெல்லாம் கோபால கோவிந்த நாமத்தை பிரணவப்பிரிய ஆறு ஆறு பறை ஆறு பறை பால் பால் கறக்குது. ஸ்ரீ கிருஷ்ணாரி. ஆவணி வங்கர புண்ணிய சதுர்த்தி நாளும் திருங்கரமா அதிகாலை முதல் மேளம் ஒலிக்கிறது, மேளம் ஒலிக்கிறது. கஜமுகனின் பறவை ஸ்ரீ ஞானகுரு வாசலுக்கு மகோலம் இப்போது மனையில் வந்தார். ஸ்ரீ கணபதி பாபா வந்தாராம், மனையில் இங்கே வந்தாராம். ஸ்ரீ கணபதி பாபா வந்தாராம், மனையில் இங்கே வந்தாராம்.
ஓம் மர்க விநாயகா, ஓம் ஸ்ரீ துர்கா விநாயகா சுவாமி, ஓம் ஸ்ரீ பீமசங்கர விநாயகா சுவாமி, கலிப்பிரிய விநாயகா சுவாமி, அபயக விநாயகா சுவாமி, குணிகாட்சி விநாயகா சுவாமி, சித்திரப்பிரசார விநாயகா சுவாமி, சிந்தாமணி விநாயகா சுவாமி, கஜானன கணபதி, மகோத்பவ கணபதி, பூர்ணானந்த கணபதி, லக்ஷ்மி ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்ரீ ஸ்ரீனிவாசன், மூஷிகத்வ கணபதி, சிந்தாமணி கணபதி. வடக்கு திசை நோக்கி அமர்ந்த, வடக்கு திசை நோக்கி அமர்ந்த எழுந்தருளும் ஸ்ரீ விநாயகா, உமக்கு எனக்கென்ற ஓதரியும் நீ காணு. உமக்கு நாமாவளி நைவேத்தியம் அர்ப்பணம் சமர்ப்பணம். பண்டிதருக்கு நாமாவளி சொன்னார். இந்த மூவுலகத்தையும் காப்பவர் என்று புண்டரிகானிருந்தார். பத்து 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 சுத்தி எங்களும் அத்திமுகத்து என்றும் நீங்கள் பண்டிதர் வந்தார். கோவிந்த போலோ ஹரி கோபால் போலோ, கோவிந்த போலோ ஹரி கோபால் போலோ. இன்றைக்கு சூரியோதயம் 5/6 வியாழக்கிழமை. நாளைக்கு ஆவணி மாத பிறப்பு சர்வ அமாவாசை. மங்களம் நிறைந்த மகிஷாங்கினி ஸ்வரூபம் நிறைந்த வெள்ளிக்கிழமை. ஸ்ரீ அனந்த பத்மநாபரும். ஏன் ஆடி மாதம் விசேஷம் என்றால் வைகுண்டத்தில் பள்ளி கொண்டு எழுந்தருளும் ஸ்ரீ பெருமாள் ஸ்ரீ ஸ்ரீனிவாச வெங்கடாச்சலபதி பெருமாளுக்கு மனம் மனம் பெருமாளை வணங்க ஆங்காள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் எழுந்தருளி இருளும் ஆண்டாளுக்கும் புத்திர யோகம் தனுச யோகமும் ஓம் ஸ்ரீ சனீஸ்வராய வித்மஹே ஸ்ரீ ஸ்ரீ சூரியபுத்ராய தீமஹி. ஓம் ஸ்ரீ கனு பிரச்சோதயாத். அஸ்வினி பரணி கார்த்திகை அஸ்தம் சதயம் மிருகசீரிஷம். ஓம் மருக்க விநாயகர் சுவாமி துர்கா ஸ்ரீ நவதுர்கா விநாயகர் சுவாமி பீமசங்கர் விநாயகர் சுவாமி. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. பாக்கடல் மேலே பள்ளி கொண்ட நாகா பரமதயாலா பரந்தாமா. பாக்கடல் மேலே பள்ளி கொண்ட நாகா பரமதயாலா பரந்தாமா. ஆதிசேஷனின் அஞ்சனையாக அழகிய லட்சுமியும் காமரம் வீச நிம்மதியாகவே கோயில் கொண்டாரோ. கடைவிழியால் கொஞ்சம் என்னை காண்பாரோ. கோவிந்தா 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 கோவிந்தா. காவல் செய்யும் கண்களுக்கு தூக்கம் கூடுமா? என் கருணை தெய்வம் தூங்கிவிட்டால் நியாயமாகுமா? காவல் செய்யும் கண்களுக்கு தூக்கம் போகுமா? என் கருணை தெய்வம் தூங்கிவிட்டால் நியாயமாகுமா? உமையின் கைகளின் நவவிரல் நீளுதே, மோகமும் பாவமும் பூமியை ஆளுதே. உமையாளும் நெஞ்சத்தில் சோதனையை சோதனையை தாங்குதே. முரளி முரளி எழுங்கு விரைந்து எழுவாய் யுகமே கருணை இல்லையோ. முரளி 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 எழுங்கு விரைந்து எழுவாய் யுகமே. விருப்பமில்லையோ பாக்கடல் மேலே பள்ளி கொண்ட பரமதயாளா பரந்தாமா. ஆதிசேஷனை அஞ்சனையாக அழகிய லட்சுமியோ சாமரம் வீச நிம்மதியாகவே உறங்காதோ கடைவிழியால் கொஞ்சம் என்னை காண்பாரோ. கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீ ராம ராம ஜெய ராஜா ராம், ஸ்ரீ ராம ராம ஜெய ஸ்ரீ ஸ்ரீ சீதா ராம், ஸ்ரீ ராம ராம ஜெய ராஜா ராம், ஸ்ரீ ராம ராம ஜெய சீதா ராம்.